அண்ணாமலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் காங்கிரசார் மீது பாய்ந்த வழக்கு. அண்ணாமலைக்கு செருப்பு மாலையிட்ட காங்கிரசார் மீது வழக்கு பதிவு. வளசரவாக்கம் அருகே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சென்னை வளசரவாக்கம் அடுத்த காரம்பாக்கத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் மீது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளரும் செயற்குழு உறுப்பினருமான பாஸ்கர் உட்பட பலர் மீது வழக்குகள் பதிவாகியுள்ளன. 147 கலகம் செய்தல், 188 உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவுகள் பதியப்பட்டுள்ளன. முன்னதாக நேற்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காரம்பாக்கம் எம்ஜிஆர் சிலை அருகே சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாநில செயலாளர் பாஸ்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏராளமானோர் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலையை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. குறிப்பாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மீண்டும் கர்நாடகாவுக்கு ஓட வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பினர். அப்போது அண்ணாமலையின் உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்தும் செருப்பால் அடித்தும் ஆர்ப்பாட்டம் செய்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழக காங்கிரஸ் வாழ்கவே!
அண்ணாமலை ஒழிக! அண்ணாமலை ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக! அறிவு கட்ட அண்ணாமலையே! அறிவு கட்ட அண்ணாமலையே! அறிவு கட்ட அண்ணாமலையே! அறிவு கட்ட அண்ணாமலையே! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக! அண்ணாமலை ஒழிக! அண்ணாமலை ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக! திரும்பி போ, திரும்பி போ.